அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த புத்தாண்டுல என்ன மாதிரியான மாற்றங்கள் என்ன மாதிரியான விளைவுகள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்க போகுது இந்த மாற்றங்கள் நீங்க எதிர்பார்த்த மாதிரியான மாற்றங்களா இருக்குமா மகிழ்ச்சி நிறைந்த மாற்றங்களா இருக்குமா இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை தெளிவாவும் விரிவாவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் அதிபதி கும்பராசி மற்றும் கும்ப லக்னக்காரர்களுக்கும் ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் தான் கும்பராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி விரைவில் நிச்சயம் நீங்க எதிர்பார்க்கலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களுக்கு மனசுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டா இருக்க போதுங்கிறது தான் உண்மை சனி பகவான் ஜென்ம சனியா உங்க ராசிக்கு வந்தாலும் அதை பத்தி கவலைப்பட வேண்டாம் அதை தகர்தெறியும் விதமா மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால எதையும் துணிஞ்சி செய்யக்கூடிய ஒரு நேரம் இதுதான் உங்களுக்கு நார்மலா ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்றதுங்கிறது சாதாரண விஷயம் ஆனா சனியிலேயே ஒரு பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்றோம் அதுல வெற்றி பெறறோம் அப்படின்னா அது மிகப்பெரிய சாதனை படைக்கக்கூடிய விஷயம் தான் ஏன்னா ஜென்ம சனிங்கிறது இருபத்தி இரண்டு வருடங்களிலிருந்து இருபத்தி ஐந்து வருடத்துக்குள்ள வரும் அப்படி இருபத்தி ஐந்து வயதுக்குள்ள வரும்போது நம்ம அதை ஃபேஸ் பண்ணி அதுல வெற்றி பெற்று நம்ம நினைத்த காரியங்களை முடிக்கிறோம் பாருங்க அதுதான் சரித்திரம் படைக்கிறது கும்பராசி அன்பர்களுக்கு காலபுருஷ தத்துவத்தின் தத்துவத்தின்படி பதினோராவது ராசி லாபஸ்தானம் இது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ராசி ஆனா கும்பராசியால அடுத்தவங்க நன்மை பெறுவாங்க கும்பராசியால சுற்றி உள்ளவங்க சந்தோஷமா இருப்பாங்க ஆனா கும்பராசிக்காரங்க சந்தோஷமா இருக்காங்களான்னு பார்த்தா அதுதான் கிடையாது எதையும் மனசில் போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க ஏன்னா வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டமும் எப்படி மாறுதோ அந்த மாதிரி கும்பராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும் நன்மைகளும் கலந்த மாதிரியே இருக்கும் ஒரு சில கும்பராசிக்காரங்க அவங்களுடைய சுயஜாதகத்தில் சனி பகவான் நீச்சமோ இல்லை சனி பகவான் மறைவு ஸ்தானத்துலேயோ இருந்தார்னா இல்லை லக்னாதிபதியான சனி பகவான் பன்னிரெண்டுல மறைஞ்சிட்டாருன்னா அவங்க வாழ்க்கை ஒரு போர்க்கலமாக மாறிடும் நல்லது செய்யணும்னு நினச்சாலும் கெட்டதா போய் தான் முடியும் எடுத்த செயலை வெற்றிகரமா முடிச்சா கூட அதுல பெரிய நல்ல பெயருங்கிறது கிடைக்காது உண்மையா ஒழிச்சா கூட மேலதிகாரிகள் பாராட்ட மாட்டாங்க குடும்பத்துல தான் ட்ரெஸ்டா இருந்தாலும் குடும்பத்துல உள்ள நபர்கள் இன்னமும் அதிகமா எதிர்பார்ப்பாங்க நம்ம கிட்ட போல ஒரு உயர்ந்த ராசி யாருக்கும் உதவி செய்யணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இல்லாம பழகக்கூடிய ராசி எதுவுமே கிடையாது இப்ப கும்பராசியை எடுத்துக்கிட்டோன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டு பாதியா பிரிக்கலாம் ஏன்னா நான்கு கிரகங்கள் முக்கியமான கிரகங்கள் பிரதான கிரகங்கள் ஒன்று குரு பகவான் ஒன்று சனி பகவான் ஒன்று பகவான் ஒன்று கேது பகவான் இவங்க நாலு பேரும் எப்படி இருக்காங்க இவங்க நான்கு பேரால கும்பராசிக்காரங்களுக்கு என்னென்ன பாதிப்புகள் உண்டாக போது என்னென்ன நன்மைகள் ஏற்பட போது அந்த பாதிப்புகளிலிருந்து எப்படி வெளியில வரலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம் வீடியோவை முழுமையா பாக்கிறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க கும்பராசி அன்பர்களே கோச்சார் அடிப்படையில் உங்க மூன்றாம் வீட்டில் முயற்சி ஸ்தானத்துல குரு பகவான் பயணிக்கிறார் முயற்சி ஸ்தானம்ங்கிறதுல குரு பகவான் இருக்கும் காரணத்தினால உங்களுக்கு நிம்மதி பிறக்கும் நீங்க எந்த விஷயம் எடுத்து செஞ்சாலும் சரி இந்த இந்த ஜென்மசனி காலகட்டத்துல பெரும்பாலும் நீங்க துணிஞ்சு இறங்கலாம் நீங்க நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க ஜென்மசனியில திருமணம் பண்ண வேண்டாம் சனியில் புதிய பிசினஸ் தொடங்க வேண்டாம் சனியில் வீடு கட்ட ஆரம்பிக்காதீங்க அப்படின்லாம் கண்டிப்பா அதெல்லாம் கிடையவே கிடையாது சனி இருக்கும்போது குரு பகவான் எங்க இருக்காருங்கிறத பாருங்க ஏன்னா அவர் லாபாதிபதி குடும்பஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதி எல்லாம் உங்களுக்கு இதே குரு பகவான் தான் அப்போ லாபாதிபதி இரண்டாம் அதிபதி நல்லா இருக்கும் போது நீங்க எதுக்காக கவலைப்படணும் சொல்லுங்களேன் கவலையே பட வேண்டாம் தைரியமா நீங்க நல்ல மூவ் பண்ணி எதுவா இருந்தாலும் நீங்க ஸ்டெப் எடுக்கலாம் வீடு கட்டலாம் கல்யாணம் பண்ணலாம் எந்த விதமான விஷயங்களும் நிச்சயமா நீங்க செய்யலாம் இதை விட இன்னும் பெஸ்டா சொல்லணும்னா இந்த செவ்வாய் அதாவது குரு இருக்கும் வீட்டின் அதிபதி செவ்வாய் எங்க இருக்காருன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க செவ்வாய் மறைவு ஸ்தானம் இல்லாம கோச்சார அடிப்படையில இருந்தாருன்னா அந்த மாதம் இன்னமும் ரொம்ப பெஸ்டான மாதம் அந்த நேரத்துல யோசிக்கவே வேண்டாம் நாள் கிழமை நட்சத்திரம் பார்க்காம தைரியமாவே நீங்க மேக்சிமம் இறங்கலாம் அதுவே செவ்வாய் மறைவிடத்துல ஆறு எட்டு பன்னிரெண்டு மூன்று இங்கெல்லாம் இருக்காரு அப்படின்னா அந்த நேரத்துல ஒரு விஷயத்தை தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த காலக்கட்டத்துல மட்டும் நாள் கிழமை நட்சத்திரம் பார்த்து செய்யுங்க அடுத்த விஷயம் சனி பகவான் சனியா வர்றார் என்ன பண்ணலாம் ஜென்ம ஜென்மசனிய ஃபேஸ் பண்றதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா ஜென்ம சனி உங்களுடைய லக்னாதிபதியின் ராசி அதிபதியே அதே சனி பகவான் தான் இது உங்களுக்கு ஏழற சனில முதல் இருந்தா நீங்க படாதீங்க ஃப்ரீயா விடுங்க படிப்புல பெருசா பிரச்சனை வராது வேலை வாய்ப்புல பெருசா பிரச்சனை வராது கூட பழகிறவங்களோடையும் பெரிய அளவுல பிரச்சனைகள் வராது கண்டிப்பா வண்டி வாகனங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமா ஓட்டுனா போதும் இதுவே உங்களுக்கு செகண்ட் ரவுண்ட் ஏழரை சனியா இருக்கு அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்னா திருக்கொல்லிக்காடு சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு போயிட்டு வாங்க திருக்கொல்லிக்காடு அக்னீஸ்வரர் ஆலயம் இது சனி பகவானுக்கு உகந்த ஸ்தலம் இங்க ஒரு தடவை போயிட்டு நீங்க உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க போதும் நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும் அடுத்த விஷயம் ராகு கேது ராகு இரண்டாம் இடத்துலயும் கேது உங்களுக்கு அஷ்டமஸ்தானமான எட்டாம் வீட்டுலயும் இருக்காங்க சோ இப்ப ராகு கேது இப்படி இருக்கிறதுனால ஏதாவது பிரச்சனை வருமானு பாத்தீங்கன்னா ராகு கேதுவால பெரிய பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில ஏற்படாது என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா கும்பத்துக்கு ராகு கேது ரொம்ப பனிஞ்சு போயிடுவாங்க ஏன்னா சதயம் நட்சத்திரம் பிறந்ததே ராகு திசையில தான் அதே மாதிரி அவிட்டம் நட்சத்திரம் வளர்றதே ராகுதசாலதான் இன்னொரு விஷயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ராகுதசாவே கிடையாது சோ இப்படி இருக்கும் போது ராகு கேதுவால பெரிய அளவுல அபெக்டுங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படவே ஏற்படாது இந்த முதல் பாதியில மட்டும் அடுத்து இரண்டாவது பாதின்னு எடுத்துக்கிட்டா ஜூன் மாதத்திலிருந்து இரண்டாம் பாதி இந்த பாதியில சனி பகவான் திரும்ப இருந்து விலகிறார் உங்களுக்கு ரிலாக்சேஷன் கொடுக்கிறார் இப்படி இருக்கும் போது நீங்க என்ன செய்யலாம்னு பாத்தீங்கன்னா நிம்மதி பெருமூச்சு விடலாம் நிச்சயமா தைரியமா இருக்கலாம் இன்னொரு விஷயம் குரு பகவான் உங்க நான்காம் வீடு சுகஸ்தானம் தாயார் ஸ்தானத்துக்கு போயிடுறார் இந்த சுக சுகத்தாயார் ஸ்தானத்துக்கு சனி பகவான் போகும்போது நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்கும் நிறைய கும்பராசிக்காரங்க புது வீட்டுக்குள்ள போவாங்க நிறைய கும்பராசி என்பர்களுக்கு பதவி உயர்வு கொண்டு நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சொத்தெல்லாம் திரும்ப வரும் நிறைய புதுவிதமான சந்தோஷங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு இதுதான் தைரியமா சொல்லலாம் உங்க வாழ்க்கையில் ஒரு பெஸ்டான காலகட்டம் இதுதான் தைரியமா சொல்லலாம் அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான டைம் ஒரு பெஸ்ட்டான நேரத்துக்குள்ள நீங்க என்ட்ராக போறீங்க நீங்க முயற்சி செஞ்சா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெற்றிகள் உண்டு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ரிஷபத்திலிருந்து குரு என்ன செய்வாருன்னா ஐந்தாம் பார்வையா கேது பகவானை பார்த்து கேதுவ அவர் ஆஃப் பண்ணிடுவார் கேதுவ பகவான் ஆஃப் பண்ணிட்டா உங்களுக்கு தடைகளே இருக்காது அடுத்து குரு பகவான் என்ன செய்வாருன்னா உங்களுடைய பத்தாம் இடத்தை தன்னுடைய ஏழாம் பார்வையா பார்க்கிறார் சோ ஜாபுல யாராவது உங்களை மறைமுகமாக டார்ச்சர் பண்றாங்க பிரச்சனைகள் பண்றாங்க நீங்க வேலைக்கு போக கூடாது இல்லை வேலையே கிடைக்காம இருக்கீங்க நீங்க படிச்சோம் வேலை கிடைக்காம இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு சும்மாவே இருக்கீங்க உங்களுக்கு எதுவுமே பாசிட்டிவா இல்லை எல்லாத்துலேயுமே ஒரு தடை நீங்க பர்சனலா ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க சினிமால இருக்கீங்க நீங்க யூடியூபரா இருக்கீங்க ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க எல்லா விஷயத்துலையுமே தடைகள் வருதுன்னா அந்த தடையை உடைக்கக்கூடிய அமைப்பாக உங்களுக்கு தனித்த குரு இருப்பார் நிச்சயமா அந்த நேரத்துல நீங்க நினைச்சீங்கன்னா அந்த குரு ரிஷபத்துல இருக்கும்போது ரிஷப வீட்டு அதிபதி சுக்கரன் நல்லா இருக்கும்போது நீங்க எந்த விஷயத்தையும் துணிஞ்சு செய்யலாம் நிச்சயமா அதுல வெற்றி கிடைக்கும் அடுத்த விஷயம் குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வைய மகர வீட்டை பாக்குறார் உங்க பனிரெண்டாம் வீட்டை பாக்குறார் அப்போ என்ன செய்வாருன்னா சுப செலவுகள்ங்கிறது கம்மி பண்ண ஆரம்பிச்சிருவார் விரய செலவுகளையும் கம்மி பண்ண ஆரம்பிச்சிருவார் ஏன்னா சனி பகவான் இவ்வளவு நாளா விரயஸ்தானாதிபதியா இருந்து உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தி இருப்பார் இரண்டரை வருஷத்துல நிறைய இழந்திருப்பீங்க ஏமாந்துருப்பீங்க வரவேண்டிய பணம் உங்களுக்கு வந்திருக்காது அதே மாதிரி உங்க ஏமாற்றங்கள்ங்கிறது அதிகமா இருந்திருக்கும் உங்களால அதிலிருந்து மீண்டு வர முடியாத அளவுக்கு சில சட்ட சிக்கல்கள்ல கூட நீங்க மாட்டிக்கிட்டு இருந்திருப்பீங்க அந்த அளவுக்கு இருந்த உங்களுக்கு ஒரு விமோச்சனம் நிச்சயமா குரு பகவானால ஒரு நிம்மதி நிச்சயம் கிடைக்கும் இந்த நேரத்துல நீங்க துணிஞ்சு எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் வெளியில வந்துடுறான் நிம்மதிங்கிறது கண்டிப்பா நூறு சதவீதம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் ஏன்னா குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் பார்வைக்கு பலம் அதிகம் அந்த விதத்துல குரு பகவானுடைய பார்வை பலமா இருக்கும் போது பனிரெண்டாம் இடம் வலுக்கும் போது மூத்த சகோதரர்கள் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா கூட அதுல இருந்து நீங்க வெளியில வந்துடுவீங்க அவங்களோட மனம் விட்டு பேசி பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு உண்டான நிகழ்வுகள் நடக்கும் சொல்லலாம் இப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முற்பாதையிலும் சரி பிற்பாதையிலும் சரி உங்களுக்கு நல்லாதான் இருக்கும் முற்பாதிக்கு ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது சதவீதம் அளவுக்கு மார்க் கொடுக்கலாம் அதே மாதிரி பிற்பாதிக்கு ஒரு எண்பது மார்க் கொடுக்கலாம் இரண்டுமே சாதகமா இருக்கும் போது நீங்க ஜென்ம சனியா நினைச்சு பயப்படாதீங்க ஜென்ம சனியா இருந்தாலுமே உங்க சுய ஜாதகத்துல சனி பகவான் இருக்காருங்கிறத பாத்துக்கோங்க உங்க சுய ஜாதகத்துல சனி புத்தி நடந்தா மட்டும் உங்க ஜாதகத்துக்கு ஏத்த மாதிரி என்னென்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க அதே நேரத்துல சனி புத்தி நடக்கும்போது சனி பகவான் எங்க இருக்காரு உங்க சுய ஜாதகத்துலங்கிறத தெரிஞ்சுக்கோங்க அதுக்கு ஏற்ற மாதிரி பரிகாரம் பண்ணீங்கனாலே போதும் ஜென்ம சனியில இருந்து நீங்க ஈஸியா வெளியில வந்துடலாம் கண்டிப்பா எந்த ஒரு விஷயத்த நீங்க ஃபேஸ் பண்றீங்களோ இல்லையோ ஜென்ம சனிய நீங்க பண்ணி வெளியில வந்துட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு சரித்திரம் ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களும் நிச்சயமா சரித்திரம் படைப்பீங்க உங்க வாழ்க்கையில ஒரு நிம்மதி கிடைக்கும் வெளிநாடு வேலை வாய்ப்பிலும் சரி எந்த விதமான பிரச்சனைகளா இருந்தாலும் அதிலிருந்து ஒரு நிரந்தர விடுதலை நிச்சயம் பெறுவீங்க கணவன் மனைவி பிரச்சனைகள் குறையும் நீண்ட நாட்களா இருந்த சில கருத்து வேறுபாடுகள் கூட குறையும் ஒரு நண்பர்கிட்ட பேசிட்டே இருக்கீங்க அந்த நண்பர்கிட்ட பிரச்சனை வருது அவங்களால உங்களுக்கு உடல்நலம் சரியில்லாமல் போது இந்த மாதிரி தனிப்பட்ட வாழ்க்கையில் பர்சனல் லைஃப்ல ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளிலிருந்து கூட நீங்க வெளியில் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு எதையும் இறைவன் அருளால துணிந்து செய்ய வெற்றி உண்டு இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்